வணக்கம். நம்ம ரிலேஷன்ஷிப்ல சில சமயம் ஏதோ தப்பா நடக்குதுன்னு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கும் இல்லையா? ஆனா அது என்னன்னு நம்மால சரியா சொல்ல முடியாது. ஒருவேளை நம்மள யூஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு ஒரு சின்ன சந்தேகம் கூட வரலாம். சரி, இன்னைக்கு நாம இந்த உணர்வை பத்தியும் அதுக்கான அறிகுறிகள் என்னன்னு தான் பார்க்க போறோம்.
உங்க ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு உங்களுக்கு தோணியிருக்கா? இந்த கேள்விக்கு உங்க பதில் ஆமா அப்படின்னா நீங்க மட்டும் தனியா இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இப்படி ஃபீல் பண்றாங்க. இந்த உணர்வு எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் இதுல முதல் ஸ்டெப்.
சரி, இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பொதுவா இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வர்றதுக்கு பெரிய ஆதாரம்லாம் எதுவும் இருக்காது. அதுக்கு பதிலா மனசுக்குள்ள ஏதோ சரியில்ல, ஏதோ தப்பா இருக்குன்னு ஒரு உள்ளுணர்வு இருந்துட்டே இருக்கும். அங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது.
பாருங்க, சில நேரங்கள்ல எந்த ஒரு தெளிவான காரணமும் இல்லாம நான் பயன்படுத்தப்படுறேன்னு உங்களுக்கு தோணும். அந்த உள்ளுணர்வை நம்புறது ரொம்ப நல்லது. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றேன்னா, நம்மளோட உள்ளுணர்வுங்கிறது நமக்கே தெரியாம நம்ம மனசு கவனிக்கிற பல சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு கூட்டு வடிவம்தான்.
சரி, இப்ப நம்ம உள்ளுணர்வை விட்டுட்டு வெளியில தெளிவா தெரியற சில அறிகுறிகளை பத்தி பாப்போம். இத ஒரு ஒன் வே ரோடு மாதிரி யோசிச்சு பாருங்களேன். நீங்க மட்டுமே எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனா அங்கிருந்து உங்களுக்கு எதுவுமே திரும்ப வரதில்ல.
அப்போ இந்த ஒரு தலைப்பட்சமான உறவுனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒருத்தர் மட்டுமே அவங்களோட முயற்சி, உதவி, நேரம்னு எல்லாத்தையும் அதிகமா முதலீடு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா இன்னொருத்தர் கிட்ட இருந்து பதிலுக்கு ரொம்ப கம்மியா கிடைக்கும். சில சமயம் எதுவுமே கிடைக்காது. இதுதான் இந்த மாதிரி உறவுகள்ல இருக்கிற அடிப்படை பிரச்சனையே.
இந்த ஒரு தலைப்பட்சமான கொடுக்கல் வாங்கலோட சில முக்கிய அறிகுறிகளை பார்க்கலாம். நீங்க மட்டுமே அந்த உறவுக்காக மெனக்கெடுறீங்களா? அவங்களுக்கு ஏதாவது தேவைனா மட்டும்தான் உங்களை கூப்பிடுறாங்களா? இல்லனா உங்ககிட்ட அடிக்கடி உதவி பணம்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்த மாதிரி இருக்கா?
இன்னும் ஒரு படி மேல போய் யோசிக்கலாம். அவங்க உங்களுக்கு கால் பண்ணா அது நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறதுக்கா, இல்ல அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து ஏதாவது தேவைப்படுறதுக்கா? இந்த ஒரு கேள்விக்கான பதில் உங்க ரிலேஷன்ஷிப் எந்த நிலைமையில இருக்குன்னு அப்பட்டமா காட்டிடும். சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது வெறும் கொடுக்கல் வாங்கல் சரியில்லாதத பத்தின விஷயம் மட்டும் கிடையாது. இது அதை விட ஆழமானது. அதாவது மரியாதை இல்லாதது, உங்க மனசுக்கு பாதுகாப்பு இல்லாதத பத்தின ஒரு பெரிய பிரச்சனை. உங்க உணர்வுகளுக்கு மதிப்பில்லாதப்போ என்ன நடக்கும்?
யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துக்கு நீங்க வேண்டான்னு சொல்றீங்க.
ஆனா அவங்க அத கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்கல. உங்க வார்த்தைக்கு அங்க எந்த மரியாதையுமே இல்ல. அதாவது அவங்க உங்க எல்லைகளை மதிக்காம உங்களுக்கு சங்கடமா இருக்கிற விஷயங்களை செய்யச் சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. இது உங்க உணர்வுகளுக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்படுற மிகப்பெரிய அவமரியாதை. இதுதான் அவங்க உங்களை மதிக்கலங்கிறதுக்கான தெளிவான அடையாளம்.
இந்த ஒப்பீடு இதை இன்னும் தெளிவா புரிய வைக்கும். பாருங்க, ஒரு ஆரோக்கியமான உறவுல ரெண்டு பக்கமும் ஆதரவும் இருக்கும். ஆனா ஒரு தரபட்சமான உறவுல உங்களுக்கு உதவி தேவைப்படுற நேரத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க.
நல்ல உறவுல உண்மையான பாசம் இருக்கும். இங்கேயோ அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் பாசமே வரும். ரெண்டு பேரும் முயற்சி பண்றதுக்கு பதிலா ஒருத்தர்கிட்ட இருந்து மட்டும் கோரிக்கைகள் வந்துட்டே இருக்கும். சரி, இந்த அறிகுறிகளை எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்றது? வாங்க, இப்ப நம்ம கவனம் இந்த நிலைமையில இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு பார்க்கலாம். இது உங்களை நீங்களே பலப்படுத்திக்கிறதுக்கான ஒரு முக்கியமான பகுதி.
நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த அறிகுறிகளை நீங்க அடையாளம் கண்டுகிட்டதே ஒரு பெரிய விஷயம்தான். இதுதான் மாற்றத்துக்கான முதல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு படி. நீங்க இப்ப பண்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க யோசிக்க வேண்டிய ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்னு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. ரெண்டாவது, இந்த ரிலேஷன்ஷிப் உண்மையிலேயே உங்க மனசுக்கும் உடம்புக்கும் நல்லதான்னு திரும்பவும் யோசிச்சு பாருங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்ஸும் உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல மறுபடியும் உங்க கைக்கு கொண்டு வர கண்டிப்பா உதவும்.
கடைசியா, ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை மதிக்காத ஒருத்தர் கூட இருக்கிறது உங்க மன ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. எல்லாத்துக்கும் மேல இது உங்களை பத்தின விஷயம். உங்க மன நிம்மதியையும் சுயமரியாதையும் விட பெருசு எதுவுமே இல்ல. அதனால நான் உங்ககிட்ட கேக்குற ஒரே கேள்வி இதுதான். உங்க மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க நீங்க தயாரா? இந்த கேள்விக்கு நீங்க சொல்ற பதில் தான் உங்க எதிர்கால உறவுகளையும் உங்க சந்தோஷத்தையும் முடிவு பண்ண போகுது.